அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இறை இயேசுவாலே அன்றி வேறு எவராலும் நமக்கு மீட்பு இல்லை. இயேசு உலகிற்கு வந்தபோது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. ஆனால் ஒரு உடலை எனக்கு அமைத்து தந்தீர். எரிபலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. எனவே நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். என்னை குறித்த திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்கிறார். திருச்சட்டப்படி பலி செலுத்தப்பட்ட போதிலும் நீர் பலிகளையும் காணிக்கைகளையும் எரிபலிகளையும் பாவம் போக்கும் பலிகளையும் விரும்பவில்லை. இவை உமக்கு உகந்தவை அல்ல என்று அவர் முதலில் கூறுகிறார். பின்னர் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்கிறார். பின்னே அதை நிலைக்க செய்ய முன்னே அதை நீக்கிவிடுகிறார். பழைய ஏற்பாட்டு பண்டிகைகளும் சடங்குகளும் புதிய உடன்படிக்கையின் மூலம் இயேசுவில் நிறைவேறிவிட்டது என்பதை நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டு பலிகளும் காணிக்கைகளும் இயேசுவின் கல்வாரி பலியையும் சிலுவையில் அவர் நிறைவேற்றிய வேலையையும் பிரதிபலிப்பதாகவே இருக்கிறது. பிதாவின் திருவுளத்தை நிறைவேற்றவே இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். இத்திருவுளமே பழைய ஏற்பாட்டை மாற்றிய புதிய உடன்படிக்கையாகும். இயேசுவின் கல்வாரி பலியை தவிர்த்து பாவிகளின் மீட்பிற்கு வேறு பலி இல்லாததால் கடவுளாகிய தந்தையின் திருவுளத்திற்கு கடவுளாகிய மகன் ஒப்பு கொடுத்தார். பாவிகளின் மீட்பிற்கு மனிதன் பலியாக வேண்டும். மாசு மறுவற்ற பலியாக அது இருக்க வேண்டும். மனமுவந்து அதற்கு தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். எனவேதான் பாவ நிவாரண பலியாக மரிப்பதற்கு இயேசு உலகிற்கு வந்தார். அவர் மனமுவந்து பேரன்புடன் பிதாவின் திருவுளத்திற்கு ஒப்பு கொடுத்து தமது மக்களுக்கு மீட்பை விலை கொடுத்து வாங்கினார். நாமும் சுயநீதியையும் விருப்பு வெறுப்புகளையும் கடவுளுக்கு பிரியமில்லாதவைகளையும் தள்ளிவிட்டு இறைவனின் பாதத்தில் சரணடைந்து அவருடைய திருவுளத்திற்கு ஏற்ப நமது வாழ்வு அமைய வேண்டும் என வேண்டுதல் செய்வோம். இறந்து என் உயிருடன் எழுப்பப்பட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்து இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறார் என்றோ. எங்கள் பரலோக பிதாவே, எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். கடவுளது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள் என்று எங்களை அழைப்பவரே, உமது திருப்பாதத்தில் விழுந்து உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமக்கு ஏற்புடைய செயல்களை மட்டுமே நாங்கள் செய்யவும், உமக்கு விருப்பமில்லாத செயல்களை வெறுத்து ஒதுக்கவும் வேண்டிய வல்லமையை எங்களுக்கு தந்து ஆசீர்வதியும். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்னும் ஆவியின் கனிகளால் எங்களை நிரப்பியருளும். மது அருந்துவது, புகைப்பது, எப்போதும் உணவருந்தி கொண்டே இருப்பது பாவ செயல்கள் என்பதை உணர்ந்து வாழ உமது பிள்ளைகளின் கண்களை திறந்தருளும். பிள்ளாய், இதை கவனி, ஞானமுள்ளவனாயிரு, உன் மனதை நன்னெறியில் செலுத்து. குடிகாரரோடு சேராதே, பெருந்தீனியரோடு சேர்ந்து கொண்டு அவர்களைப் போல புலால் உண்ணாதே. குடிகாரரும் பெருந்தீனியரும் முடிவில் ஏழைகளாவர். உண்டு குடித்த மயக்கம் கந்தையை உடுத்தும் என்ற உமது அன்பு வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் கிறிஸ்துவுக்குரியவர்கள். நாங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறோம். தூய ஆவியானவர் எங்களுக்குள் வாசம் செய்கிறார் என்பதை உணர்ந்து வாழ வரமருளும். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவியானவர் தங்கும் கோவில் என்று தெரியாதா? உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள் என்ற உமது இறை வார்த்தை எங்கள் வாழ்வாக வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.